ஊட்டி அடுத்த மார்லிமந்து அணையை ஒட்டியுள்ள வனப்பகுதியில் பயங்கர காட்டுத்தீ ஏற்பட்டுள்ளது. இது தொடர்பான கூடுதல் தகவலை செய்தியாளர் வில்லியம் வழங்கிட கேட்கலாம். வில்லியம், வணக்கம். எவ்வளவு தூரத்திற்கு இந்த காட்டுத்தீயானது பரவியிருக்கிறது? இது எவ்வளவு மணி நேரமாக எரிந்து வருகிறது? கூடுதல் விவரங்களை பதிவு பண்ணுங்க வில்லியம்.
வணக்கம். நீலகிரி மாவட்டத்தில் தற்பொழுது பகல் நேரங்களில் வெயிலின் தாக்கம் அதிகரித்து வருகிறது. இதனால் ஆங்காங்கே சிறிய அளவிலான காட்டுத்தீ இதுநாள் வரையில் ஏற்பட்டது. அது உடனடியாக அணைக்கப்பட்டது. இந்த நிலையில் உதகையில் உள்ள மார்லிமந்து அணை பகுதியில் உள்ள உதகை நகராட்சிக்கு சொந்தமான வனப்பகுதியில் இன்று காலை காட்டுத்தீ ஏற்பட்டது. கட்டுக்கடங்காத அளவிற்கு இந்த காட்டுத்தீ முழுவதுமாக மளமளவென எரிந்து வருகிறது. குறிப்பாக காற்றின் தாக்கம் அதிகரித்துள்ளதால் தீ அங்குள்ள முழுவதுமாக சுமார் ஒரு 5 ஏக்கர் பரப்பில் உள்ள வனப்பகுதியில் முழுவதுமாக பரவி வருகிறது. அங்குள்ள முட்செடிகள் மற்றும் புற்கள் எரிந்து வருவதால் கடும் புகை எழுந்து வருகிறது. இதனை அணைக்கும் பணியில் வனத்துறையினர் ஈடுபட்டு வந்தாலும் காற்றின் வேகம் அதிகமாக இருப்பதால் அதனை அணைக்க முடியாத நிலையே தற்பொழுது வரை ஏற்பட்டுள்ளது. இருப்பினும் தொடர்ந்து அப்பகுதியில் வனத்துறையினர் முகாமிட்டு வனத்தீயை கட்டுப்படுத்தும் பணியில் தொடர்ந்து ஈடுபட்டு வருகின்றனர்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி வில்லியம்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.